ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி தொண்ணூறாவது பாட்டு. பரியக்கை பாசம் விட்டு எரியும் அக்காலனூர் பயனும் இப்போயக படிமோக. பரியகை பாசம் விட்டு எரியும் அக்காலனுள் பயனும் போயக படமோக. படியில் ஊற்றாரென பலர்கள் படாடர் படரெறி கூடுவிட்டு அலை நீரில்.
படியிலும் காரண பலர்கள் பட்டாடரி கூடுவிட்டு அலை நீர்.
பிரியும் ஏ பாதக பிறவியூற்றே மிக பிணிகளுக்கே இழைத்து அழல் நாயே.
பிரியுமே பாதக பிறவியுற்றே மிக பிணிகளுக்கே இழைத்து உழந்தாயே.
பிழை பொறுத்தாயன பழுதரு தாயன பிரியமுழோதிட பெறுவேனோ.
பிழை பொரு தாயன பழுதரு தாழன விரியமோ தோதிட பெறுவேனோ.
கரியமை கோலமொன்று அறியும்
நட்டாமழைக்கு அமைவர் பற்றாசை அக்கடலோர்.
கலைவகு தோதி வெப்பது கொலை தோணிய
கடவுள்
செச்சேவ
கொடியோ
என்றறியன பாடலை
அருணையில் கோபுரத்து உறைவோனே. அடவிய தோகை பொத்தடமுலை சாதையுற்று அகலும் அச்சவக பெருமாளே. பிழை பொறு தாயன பழுதரு தாழன விரியமோ தோதிட பெறுவேனோ.
கருணையில் புறத்து உறைவோனே. ஏ ஏ.
பரிய கை பாசம் விட்டு திருவருணை திருப்புகழ். பரிய கை பாசம் விட்டு எரியும் அக்காலனுட் பயனுயிர் போய் அகப்பட மோக. பருத்ததான கை கயிற்றை பாச கயிற்றை விட்டு வீசும் அந்த காலனுள் காலனிடத்தே பயன் தரும் இந்த உயிர் போய் அகப்பட்டுக் கொள்ள மோகம் ஆசை வைத்து இந்த படியில் உற்றாரென பலர்கள் பற்றா அடர் படர் எரி கூடுவிட்டு அலை நீரில். படியில் பூமியில் உற்றார் என சுற்றத்தார் எனப்படும் பலரும் பற்றா என் உடலை பற்றி அடல் பலமாக படர்ந்து எரியும் எரியிலே இந்த கூடு உடலை போட்டு தாங்கள் அலைவீசும் நீரில் குளித்து பிரியும் இப்பாதகப் பிறவி உற்றே மிக பிணிகளுக்கே இழைத்து உழல் நாயேன். பிரிந்து போகின்ற பாபத்துக்கு இடம் தருகின்ற பிறவியை அடைந்தே மிக்க நோய்களால் இழைத்து திரிகின்ற அடியேனுடைய பிழை பொறுத்தாயென பழுதரு தாளென பிரியமுற்றோதிடப் பெறுவேனோ. பிழை பொறுத்தவனே என்றும் என் குற்றங்களை களைந்து ஆண்டருள் என்றும் அன்பு கொண்டு நான் உன்னை ஓதி புகழும் பாக்கியத்தை பெறுவேனோ. கரிய மெய் கோலமுற்று அரியின் நல் தாமரைக்கு அமைவ பற்றாசை அக்கடலோர் முன். கரிய மெய்கோலமுற்ற அரியின் கரிய உடல் நிறம் கொண்ட திருமாலின் நல் தாமரைக்கு அமைவ நல்ல தாமரைக்கு ஒப்பான கண்ணையே பற்று ஆசை மலராக கொள்வதற்கு ஆசை கொண்ட அந்த திருவடியை உடையோராம் சிவபெருமான் முன்பு சிவபெருமானது சன்னிதானத்திலே கலைவகுத்து ஓதி வெற்பது தொலைத்தோன் இயற்கடவுள் செச்சேவல்கை கொடியோன் என்று கலைநூல் கருத்தை எடுத்து ஓதினவன், தேவாரப்பாக்களை ஓதினவன் அல்லது கலைகளின் சாரமாம் மூலப்பொருளை உபதேசித்தவன், கிரௌஞ்சமலையை துளை செய்தவன், தகுதி வாய்ந்த கடவுள், சிவந்த சேவற்கொடியை கையிலே கொண்டவன் என்று அரிய நற்பாடலை தெரியுமுற்றோர் கிளைக்கு அருணையில் கோபுரத்து உறைவோனே. அருமையான நல்ல பாடல்களை தெரிந்து கூறி அடைவோர் கூட்டத்துக்கு அருள்பாலிக்க அண்ணாமலையிலே கோபுரத்திலே வீற்றிருப்பவனே. அடவியில் தோகை பொற் தடமுலைக்கு ஆசை உற்று அயரும் அச்சேவகப் பெருமாளே. காட்டில் வாசம் செய்த தோகை மயிலன்ன வள்ளியின் அழகிய பெரிய கொங்கை மீது ஆசை கொண்டு தளர்ச்சி பூண்ட அந்த பராக்கிரம பெருமாளே, அடியேனுடைய பிழை பொறுத்தவனே என்றும் என் குற்றங்களைக் களைந்து ஆண்டருள் என்றும் அன்பு கொண்டு நான் உன்னை ஓதி புகழும் பாக்கியத்தை பெறுவேனோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.